துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, செந்தில் வேலை கண்டா இங்க எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது விவாத மேடைக்கெல்லாம் போறாரு இல்லைங்க, இவர் வர்றன்னா அப்புறம் யாருமே வர மாட்டாங்களாங்க, பயந்து ஓடிடுறாங்களாங்க, அப்படி பேசுறாருங்க இவரு. பல்வேறு அப்படிலாம் செய்தி வருதுங்க, இங்க எனக்கு வருதுங்க. சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீங்க இந்த விவாத மேடைக்கு வரீங்களா? அப்ப நான் வரலங்க அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. வேடிக்கையா இருக்கு பாத்தீங்களா? அதாவது அவர் யாருங்க, ஒரு பத்திரிக்கையாளர் சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதே தன் வேலையா பங்கு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு செந்தில்வேலு. அது உலகத்துக்கு தெரிஞ்சதுதான். அதாவது இங்க ஒரு பிரச்சனை இருக்குதுங்க, யாரு எவ்வளவு கூவுறியோ அவ்வளவு சன்மானம் கிடைக்கும் அப்படிங்கிறத அள்ளி தெளிச்சு விட்டாங்க சில கட்சியில. அதனால பல பேரு அந்த கட்சிக்காரங்களை விட அதிகமா கூவுறாங்க. அதனால அவள அவங்கள வந்து அந்த கட்சிக்காரங்க புகழ்றாங்க. இப்படி நூறு செய்தி வருது சார். இது உங்களுக்கு கேள்விப்படல நீங்க? உதயநிதி ஸ்டாலின் சார் இப்படின்னு சொல்றாங்க, எவ்வளவு கூவுறீங்களோ அவ்வளவு காசுங்க அப்படின்னு பல பேருக்கு பல பேர் கொடுக்குறாங்களா சார் அப்படின்னு செய்தி பரவுதே. அதெல்லாம் நீங்க பார்க்கல போல இருக்கு. பரவாயில்ல சார், உண்மையில செந்தில்வேலுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறீங்க, சந்தோஷமான விஷயம் சார். ஆனா இன்னொரு விஷயம் சார், திமுகவில் நிறைய பேர் பேசுவாங்க. பரந்தாமன்லாம் இருக்கார்ல, உண்மையில அருமையாக பேசுவார், நான் எப்பயுமே மதிக்கக்கூடிய மனிதர். பிசிகாவில் பார்த்தீங்கன்னா நம்ம சாணவ சூப்பராக பேசுவார். அவங்கெல்லாம் வந்து கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்காக பேசுவாங்க, இருந்தாலும் உண்மையை பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. அடுத்தவங்க கட்சிக்கு வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு அதை ஒரு பொழப்பா வச்சுக்கிட்டு திரிகிறதெல்லாம் நிறைய பேர் இல்லை சார். அப்படிலாம் இருக்கிறாங்க, சும்மாவா இருப்பாங்க, பேசுவாங்க, அதுக்கு வாங்கிக்கிட்டு தானே. ஆ, ஆ.